நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
எனக்காக பிறந்தாயே எனதழகி.
ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிரிசில்டா மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை கர்ப்பமாக்கி திருமணம் செய்து கொண்டு ஏமாற்றிவிட்டதாக புகார் அளித்தார். மேலும் அண்மை காலமாக மாதம்பட்டி ரங்கராஜோடு இருந்த வீடியோ புகைப்படங்களை ஜாய் கிரிசில்டா சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருவது பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் பிரபல பாடகி சுசித்ரா யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் பல அதிர்ச்சி தகவல்களை தெரிவித்திருக்கிறார். ஜாய் கிரிசில்டா மாதம்பட்டி ரங்கராஜை திருமணம் செய்தது சட்டப்படி செல்லாது எனவும், ஏனென்றால் மாதம்பட்டி ரங்கராஜின் மனைவி ஸ்ருதி விவாகரத்து வழங்க மாட்டார் எனவும் தெரிவித்துள்ளார். ஜாய் கிரிசில்டா யார் என்று தெரியாமல் மாதம்பட்டி ரங்கராஜ் மாட்டிக்கொண்டார் என கடுமையாக சாடிய சுசித்ரா, ஜாய் ஆடை வடிவமைப்பாளராக இருந்தபோது முன்னணி நடிகர் ஒருவரிடமே நான் உங்கள் தங்கச்சி தங்கச்சி என சொல்லிக்கொண்டே சில்மிஷ வேலை செய்திருக்கிறார். அதை நானே பார்த்திருக்கிறேன். இதில் சிக்காதவர் நடிகர் அஜித் மட்டுமே, அவரிடம் பயப்படுவார்கள் என்று சுசித்ரா பேசியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கமல்ஹாசன் நடிப்பில் வெளியான தக் லைஃப் திரைப்படம் கிட்டத்தட்ட மாதம்பட்டி ரங்கராஜின் வாழ்க்கை என சுசித்ரா கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். இந்த பேட்டியை பார்த்த பலரும் அடுத்தவர்களின் வாழ்க்கை பற்றி எந்த ஆதாரமும் இல்லாமல் இப்படி பேசுவது தவறு, முதலில் உங்கள் வாழ்க்கையை பாருங்கள் என சுசித்ராவை இணையத்தில் திட்டி தீர்த்து வருகிறார்கள்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.